ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீன வர்த்தக பதட்டங்கள் குறைவதால் ஆசியாவில் தங்க விலை சரிந்தது. அமெரிக்கா-சீனா வர்த்தக பதட்டங்கள் குறைவதற்கான அறிகுறிகள் ஆபத்தை எடுக்கும் மனப்பான்மையை அதிகரித்து, பாதுகாப்பான தங்கத்திற்கான தேவையை குறைத்ததால் செவ்வாய்க்கிழமை ஆசியா நேரத்தில் தங்க விலைகள் சரிந்தன. அமெரிக்கா விரைவில் புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை அறிவிக்கலாம் என்ற நம்பிக்கை தங்கத்தின் மனப்பான்மையில் தொடர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்தியது. இன்றைய திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு டாலர் ஆகவும், சந்தையின் கடைசி விலை எம்எல்பி மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு டாலர் ஆகவும் உள்ளது. முக்கியமான முக்கிய நிலை கேசிஎல் மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு டாலர் ஆகஸ்ட் உள்ளது. செவ்வாய்க்கிழமை பிவட் இல்லாத நாள் எனக் குறிக்கப்பட்டுள்ளதால் ஓபி தானே முக்கியமான நிலையாக செயல்படுகிறது. தங்கம்க்கு மேலே இருக்கும்போது இந்த நேரம் ஏற்றத்துடன் இருக்கலாம். ஆனால் கு கீழே விலை நகர்ந்தால் கீழ்நோக்கிய அழுத்தம் ஏற்படலாம் என்பதை இது குறிக்கிறது. சமீபத்திய புதுப்பிப்பின்படி தங்கம் குறைந்த விலையில் வர்த்தகம் செய்யப்பட்டது. இது எச்சரிக்கையான நிலைப்பாட்டை குறிக்கிறது. கீழ்நோக்கி அருகிலுள்ள கேசிபி மூன்றாயிரத்து இருநூற்று முப்பது டாலர் ஆகவும், மேல்நோக்கி அடுத்த கேசிபி எதிர்ப்பு மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு டாலர் ஆகவும் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் போன்ற வேக குறிகாட்டிகள் ஏற்றத்துடன் இருந்தாலும், விலை சரியும் போது வலுவான தொழில்நுட்ப நிலைகளை சோதிக்கும் போது ஆதரவு கிடைத்து மீண்டும் ஏற்றம் ஏற்படலாம். தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.